வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக மக்கள் பணி செய்யும். காவேரி விவகாரம் குறித்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா ஆலோசனை கூட்டம். காவிரி நீரை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். நீதிமன்ற காவல் உத்தரவுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு மனு தாக்கல். மனு மீதான விசாரணையை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்து ஆந்திர உயர் நீதிமன்றம் உத்தரவு. நாளை டெல்லி செல்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்டோரை சந்திக்க திட்டம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மாநாடு அக்டோபர் 3ஆம் தேதி நடைபெறும் என tamilnadu அரசு அறிவிப்பு. விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முன்கூட்டியே வந்தாலும் tamilnadu, புதுச்சேரி என 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் திமுக MLA Thangapandian இல்ல திருமண விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய பின் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லும் என்ற சட்டம் இயற்றியது திமுக அரசு என கூறினார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களை பற்றி கவலைப்படும் கட்சி திமுக என குறிப்பிட்ட அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறப் போவதாக கூறினார். நடந்த இடைத்தேர்தலிலும் இந்தியா கூட்டணி கணிசமான வெற்றியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், இந்த இடைத்தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது பாஜகவை வீழ்த்த மக்கள் தயாராகி விட்டதை காட்டுவதாக தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் 100க்கு 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக தெரிவித்த முதலமைச்சர், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அண்ணா பிறந்த நாள் அன்று காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைக்கப் போவதாக தெரிவித்தார். விடியல் திட்டம் என்ற பெயரில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் திட்டம் செயல்படுத்துவதாக குறிப்பிட்ட அவர், கொரோனா பரவலை தடுக்க அதிமுக ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஆக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய இடைத்தேர்தல்கள், அந்த இடைத்தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆக இப்படி தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, நாம் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை என்னென்ன பணிகளை மக்களுக்கு செய்யப்போகிறோம் என்று வாக்குறுதிகளை, உறுதிமொழிகளை தந்தோம். ஆக அந்த அடிப்படையில் அதை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு ஆதரவு தந்தார்கள். ஆக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அப்படிப்பட்ட உறுதிமொழிகளை, வாக்குறுதிகளை இன்றைக்கு படிப்படியாக நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்.
தமிழக அரசு தரப்பில் இருந்து காவிரி நீரை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் டெல்லியில் அதன் தலைவர் வினீத் குப்தா தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்றது. tamilnadu சார்பில் திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் சுப்பிரமணியன் மற்றும் காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாட்டிற்கு அடுத்த 15 நாட்களுக்கு வினாடிக்கு 5000 கன அடி நீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டது. இதற்கிடையே காவிரி விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் சிவக்குமார், அணைகளில் எவ்வளவு தண்ணீர் இருந்ததோ அதை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட்டதாகவும் தற்போது காவிரியில் தண்ணீர் இல்லை எனவும் கூறினார். தற்போது உள்ள நீரை குடிப்பதற்கும் சேமிக்கவே சிரமத்தில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். காவிரி விஷயத்தில் பாஜகவும் மத சார்பற்ற ஜனதா தளமும் அரசியல் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். காவிரி பிரச்சனையை தீர்க்க அக்கட்சிகளால் முடியவில்லை என அவர் விமர்சித்தார். இந்நிலையில் பெங்களூருவில் கர்நாடக துணை முதலமைச்சரும் நீர்வளத்துறை அமைச்சருமான TK Sivakumar உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் சித்தராமையா ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இதற்கிடையே வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், தமிழக அரசு தரப்பில் இருந்து காவிரி நீரை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். பாதுகாப்பு கருதி வீட்டு காவலில் வைக்க கோரி சந்திரபாபு நாயுடு தரப்பில் போடப்பட்ட மனுவை விஜயவாடா லஞ்ச ஒழிப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மாநில ஊழல் தடுப்பு பிரிவு திறன் மேம்பாட்டு நிறுவனத்தில் 300 கோடி ஊழல் வழக்கில் சந்திரபாபு நாயுடுவை கைது செய்யப்பட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திரபாபு நாயுடுவை விசாரித்த விஜயவாடா நீதிமன்றம் அவருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டது. இதனை அடுத்து அவர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவித்து அவரை வீட்டு காவலில் வைக்க அனுமதி வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த விஜயவாடா நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்நிலையில் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்ட உத்தரவுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை ஆந்திர உயர்நீதிமன்றம் அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கூட்டணி விவகாரங்கள், தொகுதி பங்கீடுகள் குறித்து அரசியல் கட்சிகள் இடையே ஆலோசனைகள் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஆகியோரை நாளை சந்திக்க உள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்தும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. மேலும் வரும் 18ஆம் தேதி நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதால் அந்த சிறப்பு கூட்டத்தில் தீர்மானங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் எனும் ஒன்றிய அரசின் திட்டத்திற்கு அதிமுக ஆதரவு தெரிவித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற பணியாளர்களின் புதிய சீருடையில் காவி நிறம், தாமரை சின்னம் இருப்பதற்கு காங்கிரஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் செப்டம்பர் 18ஆம் தேதி நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திலும் 19ஆம் தேதி முதல் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திலும் நடைபெற உள்ளது. இந்நிலையில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் பணியாற்றும் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு புதிய சீருடை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. புதிய சீருடையில் ஆளும் பாஜகவின் தேர்தல் சின்னமான தாமரை இடம்பெற்றுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் எம்பியும் மக்களவை கொறடாவுமான மாணிக்கம் தாகூர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். அதில் நாடாளுமன்றம் என்பது ஒரு குறிப்பிட்ட சார்பை சார்ந்தவர்களுக்கு மட்டுமானதல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். அரசியல் சாசன அமைப்புகள், அரசு கல்வி நிலையங்கள் என அனைத்திலும் தலையிட்டு தங்களை எப்படியாவது நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்பது பாஜகவின் நோக்கமாக உள்ளதாகவும் மாணிக் தாக்கூர் எம்பி தெரிவித்துள்ளார்.
The parliament staff's dress is going to be changed and it is going to carry the picture of the lotus. This is the news. Why the government is not ready to put tiger in the parliament of staff's dress? Because tiger is the national animal. Why they are not ready to put the peacock, which is the national bird, in the dress, but they choose the lotus in the dress code of the parliamentary staff? Because the BJP party symbol is lotus. How cheap we are. In G20 also we did it, and now also we are doing it. And then we will say that it is a national flower. This kind of pettiness is not right. Hope the BJP grows up and not make the parliament a one-sided partisan thing.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மாநாடு அக்டோபர் 3ஆம் தேதி நடைபெறும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், காவல்துறை, வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்கும் மாநாடு அடுத்த மாதம் நடைபெறுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அடுத்த மாதம் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் தலைமையில் சென்னையில் மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், காவல்துறை, வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்கும் இரண்டாம் நாள் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமைச்சர்கள், அனைத்து மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், காவல்துறை மற்றும் வனத்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். மாவட்ட நிர்வாகம், சட்டம் ஒழுங்கு நிலை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து முதலமைச்சர் விரிவாக ஆய்வு செய்ய உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் விதமாக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை ஆய்வு செய்வதுடன் அதை மேலும் சிறப்பாக செயல்படுத்துவது குறித்து இந்த மாநாட்டில் முதலமைச்சர் அறிவுரைகள் வழங்குவார் என கூறப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரயில் பயணச்சீட்டு முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களிலேயே விற்று தீர்ந்தது. ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை தொடங்க உள்ள நிலையில் இன்று ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியது. IRCTC இணையதளம் வாயிலாகவும் டிக்கெட் முன்பதிவு மையங்களிலும் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி பயணம் மேற்கொள்ள செப்டம்பர் 14ஆம் தேதியும், ஜனவரி 13ஆம் தேதி பயணத்திற்கு செப்டம்பர் 16ஆம் தேதியும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது. அதேபோல் ஜனவரி 14ஆம் தேதி பயணத்திற்கு செப்டம்பர் 17ஆம் தேதியும், ஜனவரி 15ஆம் தேதி பயணத்திற்கு செப்டம்பர் 18ஆம் தேதியும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என ரயில்வே வாரியம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக 120 நாட்களுக்கு முன்பாகவே ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியுள்ள நிலையில் முன்கூட்டியே முன்பதிவு செய்து கடைசி நேர நெருக்கடியை தவிர்க்க ரயில்வே வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களிலேயே நெல்லை, தூத்துக்குடி, தேனி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் உட்பட தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களின் இருக்கைகள் அனைத்தும் முன்பதிவு செய்யப்பட்டுவிட்டது. சில ரயில்களில் 30 நிமிடத்திற்குள் முன்பதிவு நிறைவடைந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு 5 நீதிபதிகள் நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகளாக A. A. Nakkheeran, N. Mala, S. Soundar, Sundar மோகன், கே. குமரேஷ் பாபு ஆகியோர் உள்ளனர். இந்த நீதிபதிகளை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க உச்சநீதிமன்ற கொலிஜியம் சமீபத்தில் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தது. கொலிஜியம் பரிந்துரையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TY Chandrachud, நீதிபதி சஞ்சய் கிஷான் கவுல், நீதிபதி சஞ்சய் கண்ணா ஆகியோர் தலைமையிலான உச்ச நீதிமன்ற கொலிஜியம் இந்த பரிந்துரையை செய்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேர் நிரந்தர நீதிபதிகளாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். நீதிபதிகள் 5 பேரையும் சென்னை உயர்நீதிமன்ற நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார்.
காஞ்சிபுரத்தில் நாளை மறுநாள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழக அரசின் முக்கிய திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டம் தொடர்பாக இறுதிக்கட்ட பணிகள் குறித்து சில நாட்களுக்கு முன்பு ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 1,06,50,000 பேர் இந்த திட்டத்தின் பயனாளர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள் வங்கி கணக்குகளில் 1 ரூபாய் வரவு வைத்து சரிபார்ப்பு பணி நடந்து வருகிறது. அதேபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு சோதனை அடிப்படையில் குறுஞ்செய்தி அனுப்பவும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. பயனாளிகளின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற தகவல் குறுஞ்செய்தி மூலம் அனுப்பப்படுகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் நாளை மறுநாள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சனாதன சர்ச்சை விவகாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக மகாராஷ்டிராவில் 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெங்கு, மலேரியாவை போன்று சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் என கூறினார். இந்த கருத்துக்கு பாஜக தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தலைக்கு 10 கோடி என அயோத்தியை சேர்ந்த சாமியார் அறிவித்தார். இதற்கு பதில் அளித்துள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எனது தலையை சீவ 10 கோடி எதற்கு, 10 ரூபாய் சீப்பு போதும் என கூறி பதிலடி கொடுத்துள்ளார். இந்நிலையில் சனாதனம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூர் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர்கள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேபோல் தற்போது சனாதன சர்ச்சை விவகாரத்தில் அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக மகாராஷ்டிராவில் 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரு பிரிவினர் இடையே மோதலை உருவாக்குவது, மத நம்பிக்கையினை புண்படுத்துவது ஆகிய பிரிவுகளில் மும்பை மிரா சாலை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்ணாமலை செருப்புக்கு இசட் பாதுகாப்பு அமர்த்தியதற்கு வருத்தம் தெரிவித்துள்ள MP Manickam Tagore இந்த செயலுக்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
பத்திரிகையில் சிஆர்பிஎஃப் வீரரை அண்ணாமலையுடைய செருப்பை பாதுகாப்பதற்காக பணியமர்த்தியது பார்த்தேன். மிகவும் வருத்தப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அண்ணாமலை அவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதுகாப்புக்கு பிரச்சனை இல்லாத அண்ணாமலைக்கு CRPF பாதுகாப்போடு Z category கொடுத்து அமித்ஷா அவர்கள் அனுப்பி வைத்ததனுடைய விளைவாக அவருடைய செருப்பை பாதுகாக்கின்ற வேலையை CRPF வழங்கியிருக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய வீரர்களை அவமானப்படுத்துகின்ற பாஜகவும் அண்ணாமலையும் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்காக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு இதை பற்றிய உண்மைகளை தெரிய வைக்க வேண்டும் என்று கடிதம் எழுத இருக்கிறேன்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகத்தில் முதல் முறையாக 10 அடி உயரத்தில் ருத்ராட்சங்கள் பதிக்கப்பட்ட விநாயகர் சிலை வடிவமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் ராதாநல்லூர் கிராமத்தில் இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு பிரிவு சார்பாக விநாயகர் செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலேயே முதல் முறையாக காசியில் இருந்து வரவழைக்கப்பட்ட 10,008 ருத்ராட்சங்களை கொண்டு 10 அடி உயரத்தில் ருத்ர நடராஜ சிலை பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டு வருகிறது. ருத்ராட்சங்களை பயன்படுத்தினால் மனிதர்கள் செய்யும் பாவத்தில் இருந்து மோட்சம் கிடைக்கும் என்பதை மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ருத்ராட்சம் பதிக்கப்பட்ட விநாயகர் சிலை செய்யப்படுவதாக சிலை வடிவமைப்பாளர்கள் தெரிவித்தனர். ஆவணி பிரதோஷ நாளையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் திருமலைச்சேரி கிராமத்தில் உள்ள சோமநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த திருமலைச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சோமநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் உள்ள நந்தி பகவானுக்கு மஞ்சள், தயிர், இளநீர், தேன் ஆகிய வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோவில் கருவறையில் உள்ள சோமநாத ஈஸ்வரருக்கு சிறப்பு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த பிரதோஷ விழாவில் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் கரூரில் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி பிரதோஷத்தினையொட்டி நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கற்பூர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்திகளும் மகா தீபாராதனைகளும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இலங்கை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நல்லூர் கந்தசாமி ஆலய தேர் திருவிழாவில் பங்கேற்க இலங்கை சென்றுள்ள தர்மபுரம் ஆதீன மடாதிபதிக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இலங்கையில் யாழ்ப்பாணம் அருகே அமைந்துள்ள பழமை வாய்ந்த நல்லூர் கந்தசாமி கோவில் தேர் திருவிழாவில் பங்கேற்பதற்காக மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனம் 27வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ கைல மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஒரு நாள் பயணமாக சென்னையில் இருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் சென்றடைந்தார். அவருக்கு அங்கு திருக்கேதீஸ்வரம் திருப்பணி குழுவினர் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நல்லூர் கந்தசாமி ஆலய தேரோட்டத்தில் பங்கேற்கும் குரு மகா சன்னிதானம் திருக்கேதீஸ்வரர் ஆலயம், நகுலேஸ்வரர் ஆலயம், மாவிட்டபுரம் ஆலயம் ஆகிய புகழ்பெற்ற சிவாலயங்களை தரிசனம் செய்கிறார்.
பொள்ளாச்சி அருகே தொழில்பேட்டையில் வெல்டிங் தொழிலாளி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொள்ளாச்சி அருகே உள்ள உடுமலை சாலை பிஸ்மி நகரை சேர்ந்தவர் அருள்ராஜ். இவர் கடந்த சில ஆண்டுகளாக மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் தனது நண்பர் மாக்கினாப்பட்டியை சேர்ந்த தங்கவேல் என்பவருடன் உடுமலை சாலை தொழில்பேட்டையில் வெல்டிங் ஒர்க் ஷாப் தொழில் செய்து வருகிறார். நண்பர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து மது அருந்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் வெல்டிங் கடையில் அருள்ராஜ் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் இறந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து அருள்ராஜின் நண்பர் தங்கவேலுவை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறையில் வழக்குகளை ஆன்லைனில் பதிவு செய்வதை ரத்து செய்ய கோரி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றங்களில் வழக்கு விவரங்களை ஆன்லைனில் பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டது. பல்வேறு ஆவணங்களை ஆன்லைனில் பதிவேற்றுவதில் நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாகவும் பழைய முறையிலேயே வழக்குகளை தாக்கல் செய்ய அனுமதிக்க கோரி tamilnadu முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்துள்ளனர். அதன்படி மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக மயிலாடுதுறையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்படும் மாவட்ட நீதிமன்றம், அமர்வு நீதிமன்றம், குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உள்ளிட்ட 8 நீதிமன்றங்களும் செயல்படவில்லை. இதனால் வழக்கு பணிகளும் நீதிமன்ற பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. வேலூரில் இம்காப்ஸ் இந்திய மருத்துவர்கள் மற்றும் கூட்டுறவு மருந்து செய் பண்டக சாலையில் 79வது ஆண்டு விழாவை முன்னிட்டு அதன் நிறுவனர் சீனிவாசமூர்த்தி திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இம்காப்ஸ் எனப்படும் அரசின் இந்திய மருத்துவர்கள் மற்றும் கூட்டுறவு மருந்து செய் பண்டக சாலையின் 79ஆம் ஆண்டு விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் இம்காப்ஸ் இயக்குனரும் சித்த மருத்துவருமான பாஸ்கரன் தலைமையில் சீனிவாச மூர்த்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து திரளான சித்த மருத்துவர்கள் மரியாதை செலுத்தினர். மேலும் இம்காப்ஸ் நிலையத்தில் உள்ள அரிய வகையான சித்த மருந்துகள், அதன் பயன்கள் குறித்தும் மாணவ மாணவிகளுக்கு மருத்துவர் பாஸ்கரன் விளக்கி கூறினார். இந்த விழாவில் மூத்த சித்த மருத்துவர் கல்யாணி உள்ளிட்டோர் திரளானோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பொதுமக்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து கேட்கும் மக்கள் களம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள சன்னதி, புதுக்குடி, சவலாப்பேரி, ஆசூர், சிவஞானபுரம் மற்றும் காப்புலிங்கம்பட்டி உள்ளிட்ட பொதுமக்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து கேட்கும் மக்கள் களம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மக்களின் குறைகள், தேவைகள் குறித்தும் கோரிக்கைகள் குறித்தும் மனுக்களை பெற்றுக்கொண்ட கனிமொழி சுமார் 19 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு 5 நீதிபதிகள் நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகளாக A. A. Nakkheeran, N. Mala, S. Soundar, Sundar மோகன், கே. குமரேஷ் பாபு ஆகியோர் உள்ளனர். இந்த நீதிபதிகளை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க உச்சநீதிமன்ற கொலிஜியம் சமீபத்தில் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தது. கொலிஜியம் பரிந்துரையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TY Chandrachud, நீதிபதி சஞ்சய் கிஷான் கவுல், நீதிபதி சஞ்சய் கண்ணா ஆகியோர் தலைமையிலான உச்ச நீதிமன்ற கொலிஜியம் இந்த பரிந்துரையை செய்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேர் நிரந்தர நீதிபதிகளாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். நீதிபதிகள் 5 பேரையும் சென்னை உயர்நீதிமன்ற நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 40 ரூபாய் குறைந்து 5480 ரூபாய்க்கும், சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 43,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கும், 1 கிலோ வெள்ளியின் விலை 77,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. லிபியா நாட்டில் புயல் மழை காரணமாக 5200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மத்திய தரைக்கடலில் உருவான டேனியல் புயல் லிபியாவை தாக்கியது. இதனால் கிழக்கு லிபியாவின் பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதில் கடலோர மாவட்டமான டெர்னாவில் தொடர்ந்து பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் அணைகள் உடைந்தது. ஏராளமான வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. புயல் மற்றும் வெள்ள பாதிப்பிற்கு 5200 பேர் உயிரிழந்த நிலையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 10,000 பேரின் நிலை குறித்து தெரியாததால் அந்நாடு அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. மேலும் கிழக்கு லிபியாவில் 3 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என பிரதமர் ஓசாமா ஹமாத் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அவர் நேரில் சென்று மீட்பு பணிகளை விரைவுபடுத்தியுள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக மக்கள் பணி செய்யும்.
காவேரி விவகாரம் குறித்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா ஆலோசனை கூட்டம். காவேரி நீரை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். நீதிமன்ற காவல் உத்தரவுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு மனு தாக்கல். மனு மீதான விசாரணையை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்து ஆந்திர உயர் நீதிமன்றம் உத்தரவு. நாளை டெல்லி செல்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்டோரை சந்திக்க திட்டம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மாநாடு அக்டோபர் 3ஆம் தேதி நடைபெறும் என tamilnadu அரசு அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.